இன்றைக்கி நாங்கள் போகிற கோயில் வந்து படே சாஹேப் கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னா சின்ன பாபு சமுத்திரம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இது ஒரு கிராமம். இது வந்து நீங்கள் விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரிக்கு வரும் வழியில் இருக்குது. நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து, அதாவது நாங்கள் அகரம் அப்படிங்கிற ஊர்லேருந்து இந்த சின்ன பாபு சமுத்திரத்துக்கு போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். நாங்கள் இந்த கோயிலுக்கு இந்த காணும் பொங்கல் அன்று வந்தோம். இங்கே வந்து ரொம்ப விமர்சையாக பூஜையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. படே சாஹேப்க்கு இன்றைக்கி அபிஷேகம்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. இது வந்து சிலர் வந்து உபயதாரர்கள் வந்து இதில் செஞ்சிட்ருக்காங்க இன்றைக்கி. இங்கே வந்து மகிழ மரத்துக்கு கீழே இங்கே படே சாஹேப் உட்காந்து இங்கே வர நோயாளிகளுக்கோ இல்லை பக்தர்களுக்கு வந்து ஒரு மூலிகை தண்ணீர் வந்து கொடுப்பதாகவும், அதன் மூலம் வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு நோய் பிணி எல்லாம் தீர்ந்ததாகவும் சொல்லப்படுது. இங்கே வந்து நோய் இருக்கிறவங்க வந்தாலோ இல்லை குழந்தைங்கள் படிப்புக்காகவோ இல்லை மனது இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கணும் அப்படின்னா இங்கே வந்து இவர்கிட்ட வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக அதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஜனங்களை தவிர இன்னும் வெளியூர்களிலிருந்து நிறைய பேர் வந்து வண்ணம் இருக்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விருப்பப்பட்டால் அன்னதானமும் நம்ம இங்கே செலுத்தலாம். அதாவது இங்கே உபயம் செய்கிறவங்க இந்த அன்னதானம் செலுத்துகிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேர் பவனி வந்து இன்றைக்கி நடந்துச்சு. இங்கே வந்து முஸ்லீம் சகோதரர்களும் இந்த கோவிலுக்கு வராங்க. படே சாஹப் முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இங்கே வர மக்கள் வந்து இந்துக்கள் மற்றும் முஸ்லீம்கள் எல்லாருமே வந்து இங்கே வேண்டிக்கிறாங்க. குறிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து தன்னோட படிப்புக்காகவும் பெரியவங்க வந்து தன்னுடைய கவலைகளை தீர்க்கிற ஒரு சித்தராகவும் வந்து இவரை பார்க்குறாங்க.